RTE Admission 2025-2026க்கான கட்டாய கல்வி திட்டம் வந்து 6/10/2025லேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஸ்கூலில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். புதுசாக சேர்க்குறவங்க யாரும் அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர்லேருந்து அவங்களுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் சைடு இதை மாதிரி தான் இருக்கும். இதில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. இப்போ வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஸ்கூலில் சேர்த்துருப்பீங்களா, அந்த ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை வந்து 2009 கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீமை வருஷம் வருஷம் ஏப்ரல் மந்தே கொண்டு வந்துருவாங்க. இந்த வருஷம் வந்து மத்திய கவர்மெண்ட்லேருந்து நிதி வராத காரணத்தால இவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்களோட குழந்தைகளை தனியார் பள்ளியில் நுழைவு வகுப்பு, அதாவது எல்கேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்த்துருக்கீங்கன்னா, இந்த ஒரு ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே உங்களோட குழந்தைகளை படிக்க வச்சுக்கலாம். அவங்க எந்த ஒரு ஃபீஸும் உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. இந்த ஸ்கீம் வந்து RTE act 2009 மற்றும் தமிழ்நாடு RTE விதிகள் 2011 அடிப்படையில் நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சேர்க்கை முறை. நீங்கள் வந்து எந்த ஸ்கூலில் உங்களோட குழந்தைகளை சேர்த்துருக்கீங்களோ அதே ஸ்கூலில் இந்த ஒரு ஸ்கீம் மூலயமா அவங்க படிச்சுக்கலாம். ஏற்கனவே சேர்க்கப்பட்ட தகுதியான மாணவர்களை RTE ஒதுக்கீட்டின் கீழ் பதிவு செய்வதற்காக 10 நாள் கால அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த 10 நாள் கால அட்டவணைக்கான வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருப்போம். நெக்ஸ்ட் வந்து முன்னுரிமை பிரிவுகள். யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆதரவற்ற குழந்தைகள், HIV நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், மாற்று பாலினத்தவர், தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், இவங்க எல்லாருமே இந்த ஒரு ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு நிறைய பேர் அப்ளை பண்றாங்க அப்படின்னா குலுக்கல் முறையில அவங்கள தேர்ந்தெடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் வசூலித்த கட்டணத்தை திருப்பி செலுத்துதல். நீங்க ஸ்கூல்ல சேர்க்கும் போது ஃபீஸ் கட்டியிருப்பீங்க. இந்த ஸ்கீமுக்கு அவங்க எலிஜிபிள் ஆயிட்டாங்கன்னா அந்த அமௌண்ட்டை 7 நாட்களுக்குள்ள அந்த ஸ்கூல்ல வந்து உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளான குழந்தைகிட்ட எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்க கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு டீம் இருக்கு, அவங்க வந்து கண்காணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. கல்வி சமத்துவம் மற்றும் அணுகலை உதவி செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு 2025-2026 கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை அட்டவணை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 6/10/2025 மாணவர் சேர்க்கை அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. 7/10/2025 அப்ளை பண்ண மொத்த மாணவர்களோட எண்ணிக்கையும் பதிவேற்றம் செய்வாங்களாம். நெக்ஸ்ட் 8/10/2025 மொத்த மாணவர்கள்ல 25% ஒதுக்கீடு வந்து பள்ளி உள்நுழைவுல கட்டப்படுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் 9/10/2025 தகுதியுடைய மாணவர்களின் விவரங்கள், அவங்களோட ஆதார் கார்டு, பிறப்பு சான்றிதழ், இருப்பிடம், வருமானம் மற்றும் சாதி சான்றிதழ் வந்து பதிவேற்றம் செய்வாங்க. 10/11/2025லேருந்து 13/10/2025 வரை தகுதியான தகுதியற்ற மாணவர்களை வந்து அலோன்ஸ் பண்ணுவாங்க.
14/10/2025 அன்னைக்கு தகுதி பெற்ற மாணவர்களோட இறுதி பட்டியலை வந்து வெளியிடுவாங்களாம். 15/10/2025ல தகுதியுடைய மாணவர்களை EMIS போர்ட்டலில் வெளியீடு செய்தல். அப்புறம் 16/10/2025ல அந்த விண்ணப்பங்கள் வந்து 25%க்கும் அதிகமாக இருக்குது அப்படின்னா குலுக்கல் முறையில் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. 17/10/2025ல தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களை EMIS போர்ட்டலில் உள்ளீடு செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்காங்க, உதவி எண் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி அவங்ககிட்ட வந்து டவுட் கேட்டுக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னா அந்த குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலில் போயிட்டு அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க ஃபுல் டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.